Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், WhatsAppல் ஒரு பெஸ்ட்டான ட்ரிக்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன பெஸ்ட்டான ட்ரிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், proxy அப்படின்னு சொல்லிடுற ஆப்ஷனுக்குள்ளே தான் இந்த ட்ரிக்கை வந்து நம்ம செய்ய போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த proxy அப்படின்னு சொல்கிற ட்ரிக்கை வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத நீங்களும் வந்து தெரிஞ்சு கொள்ள முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய விவசாயம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் உள்ள WhatsApp இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் இதில் த்ரீ டாட் ஐக்கான் இருக்குது. அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் proxy அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செட்டப் proxy அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களோட பாஸ்வேர்டு ஒன்றை வந்து இதில் க்ரியேட் பண்ண சொல்லி கேட்கும். இது என்ன பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமையாக வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி கொண்டிருக்கிற நெட்வொர்க், அதாவது சிம்மிலிருந்து டேட்டா வந்து யூஸ் பண்ணி கொண்டிருப்பீங்க. இந்த டேட்டா வந்து உங்களுக்கு டிஸ்கனெக்ட் ஆகி ப்ராப்ளம் ஆகி அப்படி பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னு சொன்னால், தடை இல்லாமல் இயங்கக்கூடிய ஒரு நெட்வொர்க் கனெக்ஷன் தான் இந்த proxy. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்களோட சிம்முக்கு வந்து சரியான முறையில் கவரேஜ் வரலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ரவுட்டர் யூஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி தடை இல்லாமல் இயங்கக்கூடிய ஒரு நெட்வொர்க் தளம் தான் இந்த proxy. அப்படியான அந்த ப்ராக்ஸிக்குரிய அட்ரஸ் தான் வந்து இதில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணணும். அப்படி நீங்கள் அந்த ப்ராக்ஸிக்குரிய பாஸ்வேர்டை வந்து இதில் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட WhatsApp வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சேவ் பண்ண சொல்லி ஆப்ஷன் வருமா, அந்த ஆப்ஷனை வந்து சேவ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த proxy அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் வந்து எனபிள் ஆகிரும். இந்த ஆப்ஷனை வந்து ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களாலேயும் இந்த இந்த ஆப்ஷனை வந்து செய்து கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதை டிசேபிள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த எனபிள் பண்ண டிக்கை வந்து டிசேபிள் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.